Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது வீட்டில் எந்த மாதிரியான செடிகளை வந்து நம்ம வளர்க்கலாம், அதாவது இந்த மூலிகை செடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எந்த மாதிரி இதை வளர்க்கலாம், குறிப்பாக அது எந்த திசையில் வச்சு நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். அந்த இதில் நம்ம முதலாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் துளசி செடி. துளசி செடி வந்து ரொம்ப தெய்வீக சக்தி நிறைந்தது, சரியா? அதை வந்து நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து வளர்க்கலாம். ஆனால் முன்னால் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், வீட்டின் பின்புறம் தான் அதுக்கு வந்து ஒரு மாடை வந்து கட்டி துளசி செடியை வந்து வளர்த்துட்டு வந்தோம். ஆனால் காலப்போக்கில் அது வந்து மாறி இப்போ நம்ம வந்து வீட்டின் முற்றத்தில் வந்து வச்சு அதை வந்து ஒரு தெய்வீக செடியாகவும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வழிபட்டுட்டு வரோம். அதனால் துளசி செடியை கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து என்ன செய்யலாம், வளர்க்கலாம். அப்படி வளர்த்தோன்னா நம்ம வீட்டில் செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே பெருகும். அதே மாதிரி துளசி செடிக்கு வந்து உரிய மரியாதையும் நம்ம கொடுக்கணும். அதுக்கு தீபம் ஏற்றி அந்த மாதிரி வழிபட்டு சுத்தமாக அதை வந்து என்ன செஞ்சுக்கணும், வச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த வரிசையில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன செடி அப்படின்னு சொன்னால் கற்பூரவள்ளி செடி. கற்பூரவள்ளி செடி அப்படிங்கிறது வந்து இது வந்து தீய சக்தியை விரட்டக்கூடிய தன்மை இந்த கற்பூரவள்ளிக்கு இருக்குது. அதனால் இந்த செடியை வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன செய்யலாம், நிச்சயமாக வளர்க்கலாம். ஆனால் இதை வந்து வீட்டின் முன்புறம் வைக்கலாமா பின்புறம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, வீட்டின் முன்புறம் கூட இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், வைக்கலாம். ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை வந்து நம்மளுடைய உடலுக்கு வந்து மிகவும் நல்லது. அதனால் கற்பூரவள்ளியும் நம்ம வீட்டில் தாராளமாக வளர்க்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த வரிசையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வெற்றிலை. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, வெற்றிலை செடி வந்து வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. வெற்றிலையை நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து என்ன செய்யலாம், வளர்க்கலாம். அதில் வந்து ஆனால் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ பொதுவாக நம்ம பூஜைக்குன்னு வச்சோம் அப்படின்னு சொன்னால் வெற்றிலை வந்து நம்ம தனித்து வைக்க மாட்டோம், அது கூட வந்து பாக்கு வச்சு தான் வைப்போம். அதே மாதிரி வெற்றிலை செடியை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட இன்னொரு ஏதாவது ஒரு செடியை சேர்த்து வைங்க. அப்படி வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு நிச்சயமாக அது நன்மையை தரும். வெற்றிலை வந்து என்றைக்கும் நம்ம வந்து தனியாகவே வைக்கக்கூடாது. அதோடைய பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது கூட இன்னொரு செடியை வச்சு தண்ணி ஊற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெற்றிலை தூய்மையாக வச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால் அதை வந்து வீட்டின் பின்புறம் வைக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அடுத்தது இந்த வரிசையில் நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நித்தியகல்யாணி. நித்தியகல்யாணி வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. வீட்டின் முன்புறத்துலேயே நம்ம வந்து என்ன செய்யலாம், இதை வந்து வளர்க்கலாம். இதை வந்து பூஜைக்கும் நம்ம வந்து என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அதேமாரி வீட்டில் வந்து இந்த பவுலில் பூ போட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம வந்து என்ன செய்யலாம், இந்த நிச்சய க நித்தியகல்யாணி செடியை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, நித்தியகல்யாணி செடி எந்த வீட்டில் இருக்குதோ அவங்க வீட்டில் வந்து பணம் வீண் விரயம் ஆகாது. அவங்க வந்து பணத்தை வந்து பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் சந்தோஷம் என்றும் நிலைத்திருக்கும். அதை வந்து வீட்டுக்கு முன்புறமே வச்சு என்ன செய்யலாம், வளர்க்கலாம்.
அதே மாதிரி செடி இன்னும் நிறைய செடிகள், மூலிகை செடிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் சாதாரண செடிகள் இல்லைங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் சந்தோஷத்திற்கும் இப்படி வீட்டில் வந்து நம்ம செடி கரெக்டாக ஒரு இடம் பார்த்து நம்ம வளர்த்தோன்னா நிச்சயம் சந்தோஷம் பெருகும்.